மண்ணுக்குள்ள எவ்வளவு உள்ளுக்குள்ள வந்து இவர் வந்து புதைஞ்சி இருக்காருன்னு பாருங்க. ஆஹ் ஊர் மக்கள்கிட்ட நாங்க பேசணுங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட சுவாமி வந்து இதே மாதிரி தான் வந்து ரொம்ப வருஷமா இருக்காரு. ஆஹ் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மண்ணு வந்து கொஞ்சம் கீழே இருந்துச்சு, இப்போ வந்து மலையில வந்து இப்போ மறுபடியும் வந்து மூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதுவும் அபிஷேகம் எதுவும் பெரிய அளவுல பண்ணாததுனால இந்த சின்ன சின்ன அந்த வேலைப்பாடுகள் வந்து அதுல க கழுத்துல கட்டிருக்க மணியோ எந்த வித வேலைப்பாடுகளும் நமக்கு தெரியல. ஆனா அந்த வேலைப்பாடுகளை நாம தெரிய வச்சிருவோம் கூடிய சீக்கிரத்துல.
இது இடம்லாம் யார் இடம்?
இது வந்து அவங்க இடங்க. அவங்க இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னா ஓடுவாளத்துன்னு சொல்லி அங்கே இந்த ஊருக்கு வர இடத்துல ஒரு டீ கடை, பெட்டி கடை இருக்கேன், அங்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அது இடத்துக்காரங்க.
வணக்கம் மக்களே. பொதுவா நாம வந்து நிறைய திருமேனிகள், லிங்க திருமேனிகளையும் சரி நந்தியம் பெருமானையும் சரி, அந்த கீழே இருக்கிற அந்த தரையில இருந்து இல்லை உள்ள புதைந்து இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திருப்பணியும் செய்யறோம். அப்படி ஒரு சிவலிங்கத்தை தான் நாம இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்கோம். சுவாமி இங்க எப்படி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள புதைந்து இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அரை பங்கு பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள புதைந்துதான் இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு கருவேல மரம். அதாவது சொல்லப்போனா இது ஒரு கருவேல காடு தான். கருவேல காட்டுக்குள்ளதான் சுவாமி இருக்காரு. நீங்க பார்த்த சுவாமி வந்து இவர் தான். ஆஹ் ரொம்பவும் அழகான அற்புதமான, சொல்லப்போனா எந்த வித விண்ணமும் இல்லாம இன்னைக்குமே வந்து சொல்லப்போனா இதுல வந்து சில சில அபிஷேகங்கள் நம்ம பண்ணோம்னா இப்பவும் இது புது லிங்கம் மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான வட்ட ஆவுடை கொண்ட லிங்கங்க. ரொம்ப சின்ன லிங்கம். நம்ம இப்பக்குள்ள பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன லிங்கம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மண்ணுக்குள்ள எவ்வளவு உள்ளுக்குள்ள வந்து இவர் வந்து புதைஞ்சி இருக்காருன்னு பாருங்க.
ஆஹ் ஊர் மக்கள்கிட்ட நாங்க பேசணுங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட சுவாமி வந்து இதே மாதிரி தான் வந்து ரொம்ப வருஷமா இருக்காரு. ஆஹ் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மண்ணு வந்து கொஞ்சம் கீழே இருந்துச்சு, இப்போ வந்து மலையில வந்து இப்போ மறுபடியும் வந்து மூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் நாளை பின்ன ஒரு ஒரு காலத்துல என்ன ஆகும்னா மண்ணுக்குள்ளேயே முற்றிலும் வந்து உள்ள வந்து புதையிற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுரும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியோட நாம நிறைய இடங்கள்ல போய் திருப்பணி செய்யறோம். அதனால நிச்சயம் இந்த சாமிக்கும் நாம வந்து திருப்பணி செய்ய போறோம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சுவாமியை இப்ப பாத்தீங்க, வட்ட வடிவிலான அற்புதமான ஒரு சுவாமி. சுவாமிக்கு எதிரே பாத்தீங்கன்னா நந்தியம்பெருமானும் இங்க இருக்காருங்க. அதாவது அவருடைய வாகனமான நந்தியம்பெருமானும் அற்புதமான ஒரு, எப்படி சுவாமி குட்டியா அதாவது ஒரு சின்ன லிங்கமா இருக்காரோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நந்தியம்பெருமான் ரொம்ப கலைநயத்தோட இருக்குது. ஆனா என்னன்னா நம்ம எந்த வித அந்த எண்ணெய் காப்பு அந்த மாதிரி எதுவும் அபிஷேகம் எதுவும் பெரிய அளவுல பண்ணாததுனால இந்த சின்ன சின்ன அந்த வேலைப்பாடுகள் வந்து அதுல க கழுத்துல கட்டிருக்க மணியோ எந்த வித வேலைப்பாடுகளும் நமக்கு தெரியல. ஆனா அந்த வேலைப்பாடுகளை நாம தெரிய வச்சிருவோம் கூடிய சீக்கிரத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நந்தி அவருடைய முகமா இருந்தாலும் சரி, அவரோட உடல் அமைப்பா இருந்தாலும் சரி, கொஞ்சம் சாய்ந்தவாறு தான் ஒரு நந்தியவே வந்து அவங்க வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த நந்திக்கு பாத்தீங்கன்னா எந்த வித விண்ணமும் இல்லை. இது வந்து எப்படி சொல்லணும்னு தெரியல. நிறைய இடங்களுக்கு நாங்க போவோம், அதாவது முகத்தை உடைச்சிருப்பாங்க, இல்லை ஒரு காதை உடைச்சிருப்பாங்க, கொம்பை உடைச்சிருப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நந்தி வந்து இன்னமும் முழுவதுமா அப்படியே அவங்க செஞ்சு வச்சதோட அதோட அந்த பழமை அப்படியே மாறாமல் இன்னமும் இருக்காருங்க. அதனால வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சுவாமிக்கு ஒரு பீடம் கட்டி, அதே மாதிரி நந்தியம்பெருமானுக்கு ஒரு பீடம் கட்டி, இந்த மரங்கள்ல சில மரங்களை மட்டும் வெட்டி இந்த இடத்துல ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்துட்டோம்னா இந்த காட்டுக்காரங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா இங்க வந்து நாங்க வந்து வழிபாடு பண்ணுவோம். சொல்ல போனா இந்த காட்டுக்காரங்க ஒரு வெள்ளாமை போடுறாங்க, இல்ல வெள்ளாமை வந்து ஒரு அறுவடை பண்றாங்க, அந்த எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அந்த நல்ல நிகழ்ச்சிகளுக்கு சுவாமிக்கு தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தையே ஸ்டார்ட் பண்றாங்க. ஆஹ் அப்படி ஒரு இந்த சுவாமியோட மக்களுக்கு வந்து ஒரு தொடர்பு இருக்கு. ஆஹ் இந்த தொடர்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நிறைய இடங்கள்ல ஊர்கள்ல பாத்தீங்கன்னா சுவாமி அப்படியே வெட்ட வெளியில விட்டுட்டு அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த கிராம மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவங்க. தொடர்ந்து சுவாமியை வந்து மேலதான் எடுத்து வைக்கலையே தவிர சுவாமியை வந்து கையெடுத்து வணங்கி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த சுவாமி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் கீழ உப்பிலிக்குண்டு அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்காரு. இந்த கீழ உப்பிலிக்குண்டு எங்க இருக்குன்னா ஆவியூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ரொம்ப அழகான கிராமம், விவசாயம் நடக்கக்கூடிய கிராமம். இந்த கிராமத்துலதான் இந்த கிராமத்தோட அதாவது அந்த காடு சொல்லப்போனா அந்த ஒரு விவசாய பூமி இந்த இதுக்குள்ளதான் வந்து சுவாமி இருக்காரு. ஆஹ் இந்த சுவாமி இருக்கிற இந்த இடத்துல உள்ள இந்த லொகேஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தர்றேன். மறக்காம நீங்க குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். ரொம்பவும் அற்புதமான ரொம்பவும் பழமையான ஒரு சுவாமி. நீங்க வந்து நிச்சயம் உங்க குடும்பத்தோட வந்து வணங்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஊர் மக்கள்கிட்ட நம்ம பேசிட்டோங்க. ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க திருப்பணி நிச்சயம் செய்யலாம், இந்த ஊர் வந்து எந்த தடங்களும் எந்த வித ஒரு ஆட்சேபமும் எங்களுக்கு கிடையாது, நீங்க நல்லபடியா செஞ்சு கொடுங்கன்னு மட்டும்தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. இதை தவிர்த்து எங்களுக்கு நமக்கு என்னங்க வேணும்? அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊர் மக்களோட ஒத்துழைப்போட கூடிய சீக்கிரம் இந்த சுவாமிக்கு பாத்தீங்கன்னா நாம ஒரு மிகப்பெரிய திருப்பணி செஞ்சு இவர் வந்து ஒரு பீடத்து மேல அமர்த்தி நம்ம இங்க ஒரு மிகப்பெரிய பூஜை செஞ்சு ஊர் மக்களை எல்லாரும் கூப்பிட்டு அன்னதானம் இட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பணியை நாம செய்ய இருக்கிறோம் கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியோட. கூடிய சீக்கிரம் அந்த திருப்பணி காணொலியில கூட நான் உங்களை சந்திப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த காணொலியை முடிந்த அளவு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி சுவாமிகளை ஷேர் பண்ணி தெரியப்படுத்தினா மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரிய வரும், இப்படி ஒரு தலம் இருக்கிறது தெரிய வரும். அதுக்காக அவங்க அப்ப வர்றதுக்கு ஒரு உதவியா இருக்கும் உங்களோட ஷேர். கூடிய சீக்கிரம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.